Hi everyone, welcome back to 5MAI channel. So உங்களோட தொடர்ந்த இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் பல வீடியோஸ் நான் இது மாதிரி போடுறதுக்கு இது எனக்கு கண்டிப்பாக என்னை உற்சாகப்படுத்துது. ரொம்ப thank you. So இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து AI உடைய machine learning, deep learning, natural language processing இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தது ஓகே, இதை தனித்தனியாக பார்த்தோம். இதை பற்றி ஒரு சின்ன ரீகேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் டாபிக்குள்ளே போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரீகேப் செஷனே நான் வச்சுருக்கேன். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ், டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸ்லையோ இல்லைன்னா என்னோட இமெயிலுக்கோ எனக்கு அனுப்புங்க. ஸோ அது டெஃபினட்டாக நான் உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ வாங்க டாபிக் போகலாம். ஸோ நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து மிஷின் லேர்னிங் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஒன்று பார்த்தோம். So what is machine learning? So what இது வரைக்கும் நம்ம என்ன அதில் கற்றுக்கிட்டோம்? மிஷின் லேர்னிங்கிறது is nothing but மிஷினுக்கு ஈவன் நம்ம வந்து டேட்டாஸ் பேட்டர்ன்ஸை வச்சு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி மிஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கு. So thousands and thousands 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 of examples, பிக்சர்ஸை வச்சு தான் வந்து நம்ம மிஷினுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஸோ சூப்பர்வைஸ்டு லேர்னிங், ஸோ நம்ம சொல்லி கொடுக்குற எக்ஸாம்பிள்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். So that is called supervised learning. Unsupervised learning அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி ஒரு சில இடத்துல இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுவே கொஞ்சம் திங்க் பண்ணி ஒர்க் பண்ணும். இன்னொரு மெத்தட் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங். ஸோ அதுவே தன்னை வந்து ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் லேர்ன் பண்ணும். ஸோ இதுதான் வந்து machine learning. What is machine learning? It's nothing but இதுதான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இது ஒரு நல்ல ஒரு ரீகேப் அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து neural networks and deep learning. So machine லேர்னிங்க்கு machine ஒரு விஷயத்தை கற்றுக்குச்சு. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு பிரெயினாக வந்து ஒர்க் ஆகுறது தான் இந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம மனுஷன் மூளை மாதிரியே இந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ் தான் வந்து மிஷின்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அது மூலயமா தான் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் ஞாபகம் வச்சிருக்கு. ஸோ இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம். வேறு weather prediction, hand writing recognition. So இந்த மாதிரியான ஏரியாஸ்லாம் இந்த நியூரல் நெட்ஒர்க் நாலேஜை வச்சு தான் இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனால் டீப் லேர்னிங். ஸோ இந்த நியூரல் நெட்ஒர்க்கில் நோட்ஸ் அண்ட் லேயர்ஸ் இருக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி டீப் லேர்னிங்கில் அப்படின்ற அந்த கான்செப்டில் நம்ம பார்க்கும்போது அந்த நோட்ஸ் அண்ட் லேயர்ஸ்லேயே அந்த லேயர்ஸ்ன்ற அந்த ப்ராசஸிங் ஏரியாவில் இன்னும் அதிகமான லேயர்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால இன்னும் அதை அதிகமாக டீப்பாக திங்க் பண்ணும். அதாவது இது ஒரு பூனை அப்படின்றத தாண்டி இந்த பூனை எந்த வகையை சேர்ந்தது, பூனையில நிறைய டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கும் இல்லையா, அதில் இது எந்த கேட்டகரியை சேர்ந்தது அப்படின்ற அளவுக்கு டீப்பாக லேர்ன் பண்ணுற அளவுக்கு அந்த மெஷினுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு நாலேஜ் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் this is called neural networks and deep learning. So next வந்து நம்ம பார்த்தது வந்து natural language processing. So natural language ப்ராசஸிங்ன்றது இது வரைக்கும் கம்ப்யூட்டருக்கு, அதாவது ஒரு மிஷினுக்கு வந்து சாதாரண மனுஷன் பேசுகிற மொழி புரியாமல் இருந்தது. இப்போ அது புரிய ஆரம்பிச்சிருக்கு. அது எப்படி புரிய ஆரம்பிச்சிருக்குன்னா, எப்படி நம்ம ஒரு அதர் லாங்குவேஜஸ், நமக்கு நம்மளுடைய தாய்மொழி அல்லாத ஒரு மொழியை கற்றுக்கும் போது எப்படி ஒரு வார்த்தையாக கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் அது சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அப்புறம் அந்த இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு, அந்த மொழியோட இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதே மாதிரி சென்டிமெண்ட் அனாலிசிஸ் மாதிரி அவங்களுடைய சூழ்நிலை, ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசுறது, எந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்துறது, இதெல்லாம் எப்படி நம்ம கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி தான் இந்த மிஷின்ஸும் கற்றுக்குச்சு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் விஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி பார்த்தோம். Computer vision is nothing but எப்படி வந்து கம்ப்யூட்டர் வந்து ஒரு பொருளை ஐடென்டிஃபை பண்ணுது, ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்றதெல்லாம் வந்து இமேஜஸையும் வீடியோவையும் பேஸ் பண்ணி எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குது அப்படின்றது, எப்படி பார்க்குதுன்றதையும் நம்ம பார்த்தோம். ஸோ எப்படி பார்க்குதுன்னா, ஏற்கனவே அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த லாங்குவேஜ், அந்த இமேஜஸை பேஸ் பண்ணி இது வந்து மானிட்டர் பண்ணுது. ஸோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் வித்தியாசமாக நடக்குதுன்னும் போது அதை இமிடியேட்டாக கேப்சர் பண்ணி இன்ஃபர்மேஷனை அப்டேட் பண்ணுறது. ஸோ ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ட்ரோன்ஸ் எக்ஸாம்பிளாக பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் எப்படி நடக்குது, ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம ப்ரீவியஸ் செஷன்ஸில் எபிசோட்ஸில் நம்ம பார்த்தோம். ஸோ ஜஸ்ட் இது எல்லாமே ஒரு ஓவர்வியூவாக உங்களுக்கு இருக்கும், ஒரு ரீகேப் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், எப்படி இந்த ஏஐன்ற ஒரு விஷயம், அதாவது ஒரு மிஷின் எப்படி இதெல்லாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சது அப்படின்னு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம மனுஷன் ஹியூமன்னா மிஷின்றது ஒரு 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 ஆப்ஜெக்ட். ஸோ நமக்கு விஷயங்களை எப்படி கற்றுக்குறோம், அதே மாதிரி அந்த மிஷின் விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிச்சிது. அது எல்லாம் நமக்கு மூளையில ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி மிஷினுக்கும் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகுது, பிரெயினில் ஸ்டோர் ஆகுது. ஓகேங்களா? அந்த பிரெயினில் நமக்கு எப்படி ப்ராசஸிங் நடக்கும்போது நம்ம நியூரான்ஸில் நிறைய நியூரான்ஸை வச்சு நம்ம எப்படி யோசிச்சு முடிவு எடுக்கிறோமோ அதே மாதிரி அதில் நோட்ஸ் லேயர்ஸ்லாம் அதிகமாக இருக்கும்போது அது இன்னும் டீப்பாக திங்க் பண்ணுது. That is called deep learning. நம்ம அப்படி தான் டீப் லேர்ன் பண்ணிட்டு அது மூலியமாக தான் நம்ம டிசிஷன்ஸ் எடுக்கிறோம். அது மாதிரி தான் இதுவும் டிசிஷன் எடுக்குது. நமக்கு நார்மலாக ஒரு மனுஷன் பேசுகிற மொழியை நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த மிஷின்ஸும் நம்ம சாதாரணமாக ஹியூமன் பேசுகிற மொழி மூலியமாகவே இன்புட்டை வாங்கி அதுக்கேற்ற அவுட்புட்டை கொடுக்குது. ஸோ இல்லை அந்த ஆக்ஷனை செய்யுது. ஸோ நம்ம எப்படி ஒரு விஷயத்தை நம்ம கண்ணால் பார்த்து அது மூளைக்குள்ளே ப்ராசஸிங் ஆகி அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும் இல்லை என்ன ரியாக்ட் பண்ணுறோம் நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி மிஷின்ஸ் வந்து அதனுடைய வீடியோ மூலியமாகவோ இமேஜ் மூலியமாகவோ ஒரு விஷயத்தை பார்த்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யுது. ஸோ இதுதான், இப்படி தான் மிஷின் வந்து கற்றுக்குச்சு. அதே மாதிரி அது ஒர்க் பண்ணுது. So moreover like a human, but இன்னும் ஹியூமனோட அக்யூரசி அளவுக்கு அது இன்னும் வரல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பேசிக்காக நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய AI journey it continues. So based on these things. ஓகேங்களா? ஸோ Machine learning, neural networks, deep learning, NLP and computer vision. So இதை பேஸ் பண்ணி தான் இந்த AI டெவலப் ஆகிருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்திருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. So please like, subscribe and share to all your friends and family members. டெஃபினட்டாக இது ஒரு முக்கியமான தெரிஞ்சிக்க வேண்டிய டாபிக். அதனால தான் இதை நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறேன். So please provide support to us. Thank you very much.